Murasoli வெளியிட்ட தலையங்கத்தில் காங்கிரஸ் தலைவர் மறைந்த கருப்பையா மூப்பனாரின் நினைவு நிகழ்ச்சிக்கு சென்னைக்கு வந்த ஒன்றிய நிதியமைச்சர் nirmala sitharaman திடீரென்று தமிழ் வேடம் போட்டிருப்பதாக கூறியுள்ளது. ஆளுமை மிக்க மூப்பனார் தமிழகத்துக்கு பெருமை சேர்க்கும் வகையில் பிரதமராக வேண்டிய சந்தர்ப்பம் உருவானது. ஆனால் அவர் பிரதமராக வேண்டிய தருணத்தை அவர்கள் தடுத்தனர். அந்த சக்தி யார் என்று நமக்கு தெரியும். தமிழ், தமிழ் கலாச்சாரம், தமிழின் புகழ் என்று திரும்ப திரும்ப பேசுபவர்கள் தமிழர் பிரதமராக வேண்டிய அந்த தருணத்தில் ஆதரவு தராமல் தடுத்தனர். மூப்பனார் பிரதமராவதை தடுத்தது தமிழகத்துக்கு நடந்த துரோகம் என்று பேசியிருக்கிறார் அமைச்சர் nirmala sitharaman. திடீரென்று தமிழ் பாசம் அவருக்கு பொத்து கொண்டு வந்திருக்கிறது. தமிழர்கள் நாகரிகமற்றவர்கள் என்று நாடாளுமன்றத்திலேயே ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொன்னபோது நிர்மலாவின் தமிழ் பாசம் தூங்கிக் கொண்டிருந்ததா? ஒடிசாவில் பூரி ஜெகநாதர் கோயிலில் இருக்க வேண்டிய புதையல் சாவி தமிழ்நாட்டுக்கு சென்று விட்டது என சொல்லி தமிழர்களை திருடர்கள் என்பது போல வர்ணித்தார்களே, அப்போது பொங்கி இருக்க வேண்டாமா நிர்மலா? தமிழ்நாட்டிலிருந்து வந்து கர்நாடகாவில் வெடிகுண்டு வைக்கிறார்கள் என்று ஒன்றிய அமைச்சர் சோபா பேசிய போது பொங்கி எழுந்திருக்க வேண்டாமா நிர்மலா? இதையெல்லாம் விட்டுவிட்டு நடக்காத சம்பவத்தை சொல்லி திமுகவையும் தலைவர் கலைஞரையும் கொச்சைப்படுத்துவது சரியா என்று முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. ஒரு வரலாற்று நிகழ்ச்சியை சொல்வதாக இருந்தால் அதை முழுமையாக சொல்ல வேண்டும். கிசு கிசு பாணியிலா குற்றச்சாட்டுகளை வைப்பார்கள்? மூப்பனார் பிரதமராக விடாமல் கலைஞர் தடுத்தார் என்பது ஏதுமற்ற அறிவிலிகள் அவ்வப்போது விடுக்கும் கூச்சல்களில் ஒன்று. அதையேத்தான் நிர்மலாவும் சொல்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு ஐக்கிய முன்னணி கூட்டணி ஆட்சி அமைந்தது. தேவகவுடா பிரதமராக இருந்தார். இந்த அரசை திமுகவும் மூப்பனார் தலைமையிலான தமாகவும் ஆதரித்தன. காங்கிரஸ் கட்சி வெளியிலிருந்து ஆதரித்தது. பின்னர் தேவகவுடா பதவிக்கு ஆபத்து வந்தது. புதிய பிரதமரை தேர்ந்தெடுக்கும் படலம் தொடங்கியது. அப்போது மூப்பனார் பெயரை முன்மொழிந்தவர் தலைவர் கலைஞர்தான். அதனை வேறு சில கட்சிகள் ஏற்கவில்லை. குஜ்ரால் பிரதமரானார். இதுதான் உண்மை. இதனை அப்போதே தலைவர் கலைஞர் பொதுவெளியில் விரிவாக விளக்கியிருக்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் பதினேழாம் தேதி சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் கலைஞர், பிரதமர் பதவிக்கு தமிழ்நாட்டிற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமேயானால் திமுக மூப்பனாரின் பெயரை தவிர வேறு யார் பெயரை சொல்லும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்று கேட்டார். ஆனால் டெல்லியில் ஒத்த கருத்தை உருவாக்க முடியவில்லை என்பதையும் பின்னர் தலைவர் கலைஞரே விளக்கினார்கள்.
குமுதம் இதழுக்கு அளித்த பேட்டியில் தமிழர் ஒருவர் பிரதமராவதற்கு நான் தீவிர முயற்சி எடுக்கவில்லை என்பது அப்பட்டமான பொய். எல்லா விதமான முயற்சிகளையும் நான் மேற்கொண்டேன். ஆனால் அந்த முயற்சி எனக்கு வெற்றி அளிக்கவில்லை என்பதுதான் வருந்தத்தக்க விஷயம். முதலில் மூப்பனார் அந்த பதவிக்கு போட்டியிடுகிறாரா என்று தெரிந்து கொள்வதற்கே நான் பெரிய முயற்சியில் ஈடுபட வேண்டியதாயிற்று. நான் நேரடியாக கேட்டால் சொல்வதற்கு கூச்சப்படுவார் என்பதற்காக முரசொலி மாறனை விட்டு கேட்கச் சொன்னேன். மாறன் கேட்டபோது கூட அவர், என்னுடைய தோழர்கள் அப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், நான் ஒன்றும் சொல்லவில்லை, அவர்களது மனம் புண்படும் என்பதற்காக வாயை மூடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். பிறகு பதினான்காம் தேதி அன்று டெல்லியிலிருந்து சென்னைக்கு திரும்பும் போது, என்ன உங்களுக்கு அந்த கருத்து இருக்கிறதா என்று கேட்டேன். என்ன மூன்று மாத பதவி, விடுங்கள் என்று சொல்லிவிட்டார். பதினேழாம் தேதி சுர்ஜித்திடம் பேசினேன். மூப்பனாரை ஆதரிக்க வேண்டும் என்ற என் கருத்தை அவரிடத்திலே வற்புறுத்தி சொன்னேன். அப்போது அவர், மூப்பனாரிடத்திலே தனிப்பட்ட முறையிலே எங்களுக்கு வேறுபாடு கிடையாது, ஆனால் கொள்கை அளவில் முடிவெடுத்து விட்டோம். முலாயம் சிங் இல்லாவிட்டால் குஜ்ரால் என்பது அந்த முடிவு. இது எங்களுடைய முடிவு மட்டுமல்ல, இடதுசாரி முன்னணியிலே உள்ள ஐம்பத்தி இரண்டு பேரும் இப்படி முடிவெடுத்து விட்டனர் என்று அவர் என்னிடத்திலே சொன்னார். மறுநாள் காலையில் பீகார் முதலமைச்சர் லாலு பிரசாத் யாதவ் இல்லத்திற்கு சென்று பேசினோம். அப்போது சில தமாக உறுப்பினர்கள் கூட அங்கிருந்தார்கள். அப்போது அவர் கர்நாடக மாநில முன்னாள் முதல்வர் பொம்மை அவர்களை பிரதமராக ஆக்க வேண்டும் என்ற கருத்தை வெளியிட்டார். நான் இப்போதுதானே கர்நாடகம் ஒரு பிரதமரை பெற்றிருந்தது, ஆகவே ஏன் இப்போது தமிழ்நாட்டிற்கு அந்த உரிமையை கொடுக்கக்கூடாது என்று அவரிடத்திலே வலியுறுத்தி கேட்டபோது அவர் அதை ஒப்புக்கொள்ள தயாராக இல்லை. அதற்கு பிறகு முலாயம் சிங் அவர்கள் தமிழ்நாடு இல்லத்திற்கே என்னை சந்திக்க வந்தார். அவரிடத்திலே பதினேழு எம்பிக்கள் இருக்கிறார்கள். அவர் தன்னையே ஒரு வேட்பாளராக குறிப்பிட்டு தனக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். அவரிடத்திலேயும் நான் மூப்பனார் பெயரை குறிப்பிட்டு சொன்னேன். அவர், நானே ஒரு வேட்பாளராக இருக்கிறேன், என்னிடத்திலேயே ஆதரவு கேட்கிறீர்களே என்று தட்டி கழித்து விட்டார். இந்த சூழ்நிலைகளையெல்லாம் பார்த்த பிறகு இதற்கு மேல் ஆதரவு திரட்டுவதிலோ யாரையும் வலியுறுத்துவதிலோ பயனில்லை என்று எனக்கு தோன்றியது என்று விளக்கமளித்தார் கலைஞர். பின்னர் அனைவருக்கும் பொதுவானவராக குஜ்ரால் பெயரை சந்திரபாபு நாயுடு முன்மொழிந்தார். அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். இவையெல்லாம் அப்போதே விளக்கப்பட்டுவிட்ட உண்மைகள். இவை எதுவும் தெரியாமல் உளறிக் கொண்டிருக்கிறார் ஒன்றிய நிதியமைச்சர். இப்போது தமிழுக்கும் தமிழர்க்கும் தமிழ்நாட்டுக்கும் வண்டி வண்டியாக துரோகம் செய்கிறது ஒன்றிய பாஜக தலைமை. அதனை மறைக்கத்தான் மூப்பனார் முகமூடி அணிகிறார் நிர்மலா என்று முரசொலி தலையங்கம் எழுதியுள்ளது.